நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Meal maker podimas. நூறு கிராம் மீல் மேக்கரை நல்லா கொதிச்சு ஆஃப் பண்ணி வச்சிருக்க தண்ணியில் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மூடி வச்சு நல்லா ஊறிடுச்சு. இதை எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு
கோல்டு வாட்டரில் போட்டுறணும்.
நம்ம கோல்டு வாட்டரில் போட்டு வச்சுருக்கோம்னா அதை எடுத்து நல்லா பிழிஞ்சிடணும், தண்ணியே இருக்கக்கூடாது. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். மீல் மேக்கரை இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தாளிப்புக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பொடியாக நறுக்கி வச்சிருக்க பூண்டு, பொடியாக நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சிருக்க மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எல்லா பொடியும் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாது. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணியாச்சு. தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் கிண்டலாம். அதுக்கு தான் கொத்தமல்லி தழை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். Protein rich meal maker podimas ready.